Hi friends, welcome to R H Kitchen. இன்றைக்கி நம்ம roadside kalan எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் வந்து அதிகமாக வந்து காளான் சேர்க்க மாட்டாங்க, முட்டைகோஸ் தான் அதிகமாக சேர்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து காளான் வந்து இரநூறு கிராமும் முட்டைகோஸ் வந்து நூறு கிராமும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாமே ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இது ரெண்டுமே நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் இதோட பச்சை வாசனை நம்மளுக்கு வராமல் இருக்கும். அப்புறமா இதில் கொஞ்சம் கலருக்காக நான் வந்து ஒரு tablespoon Kashmiri red chilli powder add பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறமா ஒரு கப் மைதா. இப்போது நீங்கள் மைதா சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து கோதுமை மாவும் சேர்த்திக்கலாம். பட் ஆனால் இதில் வந்து கடையில் வாங்குகிற டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. கடைசியாக கால் கப்பு சோள மாவு. நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே இதை அலாசி வச்சிருக்கனால இதில் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை அடுத்தது வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப பெரிய பெரிய சைஸாக போடாமல் கொஞ்சம் குட்டி குட்டி சைஸாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை இன்னொரு சைடு திருப்பி போட்டு பொரிச்சிடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இது நம்ம அப்படியே வெறும் வாயில சாப்பிட்றதுக்கே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ரெண்டு மூணாக பிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நான் இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா அஞ்சுலேருந்து ஆறு கருவேப்பிலையில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இதில் வந்து நான் எந்த சாஸுமே வந்து ஆட் பண்ண போகிறது இல்லைன்ட்டு. அதனால கொஞ்சம் புளிப்புக்காக நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். கூடவே மசாலாவும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். என்னென்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப் தண்ணி. இது ரெண்டும் நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். எதுக்காக நம்மளுக்கு நிறைய திக்னஸ் கிடைக்கும்.
இப்போ நம்ம இதை சேர்த்திட்டு நம்ம பிச்சு வச்சுருக்க காளானும் முட்டைக்கோசும் இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துனதுக்கப்புறமா இந்த தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சிடலாம், மூடி போட்டு மூடி. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காளானும் முட்டைக்கோசும் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் ஏற்கனவே ஒரு எட்டு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னா எலுமிச்சை பழம் சாறு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான ரோட் சைட் காளான் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.